இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருந்துட்டே இருக்கிறவங்களுக்கு குட் பாக்டீரியா அப்படிங்கிறது வந்து இல்லாமலே போயிடும். ஸோ அதனால அவங்களுக்கு தேவையான nutrition, vitamins, vitamin B complex இது எல்லாமே வந்து கிடைக்காம போயிடும். செரிமானமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டு போயிடும். சித்த மருத்துவத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த நோயை பொறுத்த வரைக்கும் முக்குற்றங்களும் கேடடைகிறதுனால இந்நோய் உண்டாகுது அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொல்றாங்க. முக்குற்றங்களும் எப்படி கேடடையுது அப்படின்னா, பொதுவா வந்து செரிமானம் கேடு அடைஞ்சாலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து கப குற்றம் அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்படுது. அடுத்து வந்து பித்தம் அதிகரிக்கும் போது என்ன ஆகும்னா, காரமான உணவுப் பொருட்கள், ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிட்றதுனால பித்தம் வந்து அதிகமாகும். அடுத்து வந்து இந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்கும்போது என்ன ஆகும்னா வாத குற்றம் அதிகமாகும். ஸோ முக்குற்றங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோயில வந்து கேடடைஞ்சு வந்து காணப்படும். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று அப்படின்னு சொல்லி திருக்குறள்ல வந்து ஒரு அதிகாரத்துல திருவள்ளுவர் வந்து அழகா சொல்லியிருப்பாரு. அந்த அளவுக்கு இந்த முக்குற்றங்களும் வந்து கேடடைஞ்சு நிற்கும் போது இந்த நோய் வந்து உண்டாகுது. ஸோ இதுக்கு வந்து என்னென்ன ரீசன் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து மன அழுத்தம் வந்து ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொன்னேன். ரெண்டாவது வந்து இந்த குடல் வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருக்கு. அடுத்து வந்து இந்த செரிமான குறைபாடு, செரிமானத்துல ஏதாவது பிரச்சனை, ஏதாவது வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு ரீசனா இருக்கு. அடுத்து வந்து போதிய அளவு தண்ணீர் குடிக்காம இருக்கிறது, கீரைகள் அதிகமாக சாப்பிடாம இருக்கிறது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ். அடுத்து வந்து நிறைய பேர் வந்து காஃபி குடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும், இதுவும் வந்து இந்த நோய்க்கு வந்து ஒரு அறிகுறியா இருக்கு. அடுத்து வந்து குட் பாக்டீரியா வந்து குறைவா இருக்கிறதும் இந்த நோய்க்கு வந்து ஒரு காரணமா இருக்கு.